முப்பத்தொம்போது பேர் இறந்துருக்கிறாங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தான், இல்லை அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு ரெண்டு தரப்பில், குறிப்பாக ரெண்டு தரப்பில் தான் இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒன்று திமுக தரப்புலேருந்து தவெகவை சொல்கிறாங்க. அது கூட திமுக வழக்கமாக செய்கிற அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி செய்கிறது தான் இந்த நிகழ்வில் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் தவெக தரப்பில் பெரும்பான்மையான முக்கிய புள்ளிகள் யாரும் வாய் திறக்கல. ஆனால் அவங்களோட வர்ச்சுவல் வாரியர்ஸ் பெரும்பாலும் இது வந்து முழுக்க முழுக்க திமுகவோட சதி, திமுக கொன்னுருச்சு அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. அதுக்கு திமுக தரப்புலேருந்து சொல்லப்படுற பதில்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, திமுக தரப்பில் மட்டும் இல்லாமல் காவல்துறை தரப்புலையுமே, காவல்துறை திமுக சொல்கிற கருத்தை பேசும்னாலும் காவல்துறையிலையும் சொல்கிறது என்னென்னா, முத நேரம், இன்னொன்று இடம். அது வந்து தவெக தரப்புலேருந்து எங்களுக்கு நீங்கள் இடத்த, நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல அப்படிங்கிறது. அது இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் எங்கப்பா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு வந்து ஏன் அங்கே வரல, மக்களை பார்க்கல, மக்களோட நிற்கல, விஜயோட பொறுப்பாளர்கள், முக்கியமான பொறுப்பாளர்கள் யாருமே ஏன் எங்கேயுமே இல்லை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் திமுக தரப்பு தான் வர வேணான்னு சொல்லிருச்சு. அதாவது காவல்துறை தான் அனுமதி மறுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன செய்திகள்லாம் என்னென்ன சொல்லப்படுது, அது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தொம்போது பேர் இறந்தது அவ்வளவு இயல்பான ச ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு செய்தியாக இல்லை. ஆனால் இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய நிறைய படிப்பினைகள் இருக்குது. அதை கற்றுக்கிட்டு இனிமேல் சரி செய்யணும். நடந்ததுக்கு உண்மையான நியாயம் கிடைக்கணும், அவங்களுக்கு உறுதுணையாக நிற்கணும், ஆறுதல் சொல்லணும். அதுதான் முக்கியமான பணி இப்போ அப்படின்னா, அதை விட்டுட்டு ரெண்டு தரப்பு இதில் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக திமுக தரப்பு எப்போவுமே அரசியல் செய்யும்னு தெரியும். காலையிலே நம்ம போட்டிருந்த காணொலியில் பேசினோம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எவ்வளோ ஒரு கேவலமான அரசியலை செஞ்சாருன்னு. மற்றபடி அங்கே தேவையானதை வந்து நின்று செய்கிறாங்க, மக்களோட நாங்கள் நிற்கிறோன்றதை காட்டுறதுக்காக செய்கிறாங்க. அப்போ இதே ஏன் கள்ளச்சாராய மரணத்தின் போது திமுக இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா, அங்கே ஒரு அமைச்சர் ரெண்டு அமைச்சர் அனுப்பி வச்சுட்டு அதோட திமுக தரப்பில் எதுவுமே பெருசாக செய்யலை. அங்கே இத்தனைக்கும் அறுபது பேருக்கு மேலே இறந்து போனாங்க. இங்கே முப்பத்தொம்போது பேர் இறந்துருக்கிறாங்க. இங்கே உடனே வராங்கன்னா இதில் இன்னொரு அரசியல் கட்சி நேரடியாக இன்னொரு அரசியல் கட்சியின் நிகழ்வு அப்படிங்கிறதுனால அரசியலாக ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறதுக்காக திமுக செய்யுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. மற்றபடி வந்த எல்லாருமே நம்ம பார்த்தோம், அண்ணன் சீமான் வந்து பேசினாங்க. அவர் நேற்று பேசும்போதும் சரி, இன்றைக்கி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போதும் சரி, அதாவது பாதிக்கப்பட்டவங்களை பார்த்த பிறகு எப்போவுமே அண்ணன் எந்த மாண்பை கடைபிடிப்பாரோ அதுதான் கடைபிடிச்சிருந்தார். Edappadi பழனிசாமியுமே உண்மையிலேயே ஒரு நல்ல சரியான அரசியல் செய்கிறவர் போல தான் இன்றைக்கி பேசியிருந்தார். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது திமுக தரப்பில் ஒரு நுணுக்கமான ஒரு அரசியலை செஞ்சாங்கன்றதை பார்த்தோம். தவெக தரப்பு மொத்தமாக மிஸ்ஸிங், அவங்க களத்துக்கே வரல. நேற்று நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி எல்லாம் ஓடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் எங்கே இருக்காருன்னு தெரியும். அவர் ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு வந்து அவரோட பனையூர் வீட்டுக்கு போயிட்டார். ஆனால் மற்ற எல்லாருமே எங்கே இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவங்க ஃபோனையே சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி மத்தியானம் தான் சிடிஆர் நிர்மல்குமார் வெளியே வந்திருக்கிறார். அவர் மட்டும்தான் வெளியே வந்த முதல் நபர். மற்ற யாருமே வெளியவும் வரல, அவங்க ஃபோனை கூட ஆன் பண்ணலன்றதான் நம்ம தெரிஞ்சுக்கிற செய்தி. அப்போ இப்படி இருக்கும்போது தவெக தரப்புலேருந்து என்னென்னா, இது வந்து திமுக செய்த சதி, அவங்க தான் இதை வேணும்னே செஞ்சிட்டாங்க. இதை வந்து சிலர், அதாவது கொஞ்சம் மனநோய் பாதிக்கப்பட்டவங்கன்னு கூட சொல்லலாம், இது வந்து திமுக செய்த கொலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது ஒரு விபத்து நடந்த காணொலிகளே இருக்குது, எப்படி அந்த இடத்துக்கு போனாங்க, அந்த குறிப்பாக அந்த ஜென்ரேட்டர் வந்த இடத்துக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது, கொஞ்சமாவது அறிவோட சிந்திச்சு நமக்கு அரசியலாக எதிர்க்கணும் தான் திமுக எதிர்க்க ஆயிரம் செய்தி இருக்குது, இது கிடையாது ஒரு செய்தி. இது வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, செத்து போயிருக்கிறாங்க, ஒருத்தரை பார்க்க வராங்க அந்த இடத்துல தெரியாமல் ரெண்டு தரப்புமே அது தெரியாமல் நடந்தது தான். இதில் ரெண்டு தரப்பும் செய்கிறது ஒரு கேவலமான அரசியலாக தான் இருக்குது. அதில் குறிப்பாக என்னென்னா, இந்த மூணு புள்ளி நான் சொன்னதை மட்டும் எடுத்து பார்த்துருவோம். நேரம் முதல்ல காவல்துறையிலேருந்து இப்போ பொறுப்பு டிஜிபியாக இருக்கிறவர் இதெல்லாம் தான் காரணங்கள்னு அவர் செய்திகள் இன்னைக்கு காலையில் வந்து செய்தியாளர்களை சந்தித்து சொன்னார். அதில் குறிப்பாக அவர் சொன்ன ஒன்றும் நேற்றுலேருந்தே பேசு பொருளாக இருக்கிறதும் ஒரு செய்தி இருக்குது. என்னென்னா, விஜய் அவர்கள் இரண்டு இடங்கள்ல நேற்று பேசுகிறதா இருந்துச்சு, பேசினார். ஒன்று நாமக்கல், இன்னொன்று கரூர். நாமக்கலுக்கு திட்டம் என்னன்னா, நாமக்கலுக்கு எட்டே முக்காக்கு வந்து பேசுவாருங்கிறது. ரெண்டாவது எந்த இடம்? கரூர். அங்கே எப்போ வருவார்? பன்னெண்டரை மணிக்கு வரா மாதிரி செய்தி குறிப்பு வெளியிட்டாங்க. தவெக அஃபீஷியலாகவே இதை செய்தி குறிப்பாக தவெக தரப்புலேருந்தே வெளியிட்டாங்க. காவல்துறை வெளியிடுறாங்க, அதெல்லாம் விட்டுரும். சொன்னது இதுதான் நேரம். அதை கடைபிடிச்சாங்களான்னா, ஏதாவது அரசியல் கட்சி கூட்டங்கள்னால் கொஞ்சம் தாமதமாகுங்கிறதெல்லாம் எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு ஒரு மணி நேரம் தாமதம் நம்ம புரிஞ்சுக்க முடியும், ரெண்டு மணி நேரம் தாமதம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மேலேங்கிறத எப்படி ஏற்றுக்கொள்கிறதுன்னு எனக்கும் தெரியல. எட்டே முக்காக்கு நாமக்கலுக்கு வந்து பேசுகிறதா நேரத்தை அறிவித்த விஜய் சென்னையில் சென்னை அவர் தனி விமானத்தில் தான் போகிறார். சென்னையில் தனி விமானம் ஏறும் போதே நேரம் ஒன்பது மணி, எட்டே முக்காவை தாண்டி தான் தனி விமானத்தில் சென்னையில் ஏறுறாரு. அந்த தனி விமானம் சென்னையிலேருந்து திருச்சி வந்து, திருச்சியிலேருந்து சாலை மார்க்கமாக ஒரு காரில் அந்த நாமக்கல் கிட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து அந்த பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு ஊர்ந்து வந்து நாமக்கல்ல எட்டே முக்காக்கு பேச வேண்டிய நாமக்கலுக்கு விஜய் வந்து சேர்ந்த நேரம் தெரியுமா? ரெண்டரை மணி. அப்போ இது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஆறு மணி நேரம் ஒருத்தர் எப்படி தாமதமாக வர முடியும்? அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஆறு மணி நேரம்னா இவங்க எட்டே முக்கானா எட்டே முக்காவுக்கு முன்னாடியே காலையில் அதிகாலையிலேருந்தே வந்துட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பிள்ளைங்கள்லாம் வந்து முன்னாடி நாளே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு பேசுகிறானுங்க. அவனுங்க முன்னாடி நாள் வந்தாங்களா இல்லையான்றதை விடுங்களேன், காலையில் வந்தாங்கன்னே வச்சுக்கோ. காலையில் ஒரு ஆறு ஏழு எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு வந்துட்டாங்கன்னா கூட எட்டுலேருந்து ரெண்டரை வரைக்கும் சரியாக அங்கே பெருசாக போக இடம் இல்லாமல் தண்ணி குடிக்காமல், ஓ நேற்று பார்த்து கடும் வெயில் வேறு, அந்த வெயிலில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? அதுதான் நடந்திருக்கு. நாமக்கல்ல தப்பி பிழைச்சிருச்சு. என்ன ஆயிடுச்சு, பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு வர வேண்டிய கரூருக்கு அவர் எப்போ வந்து சேர்ந்தார்? ஏழே கால், ஏழு பத்துலேருந்து ஏழே கால்குள்ளே அங்கே வந்து வெளியே தோன்றார். அப்படின்னா எவ்வளோ நேரம் பார்த்துக்கோங்க, ஏழு மணி நேரம் தாமதம் கிட்டத்தட்ட. அது எப்படி ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் தாமதத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்கள் பார்த்தீங்க, நாகப்பட்டினத்தில் அவரால் வேகமாக போக முடிஞ்சது. எங்கே இதே திருச்சிக்கு வந்துட்டு தான் நாகப்பட்டினத்துக்கு போகிறார். எவ்வளவு தூரம் அது? அந்த தூரத்தை வேகமாக போக தெரிஞ்ச விஜய்க்கு அன்னைக்கு பஸ்ஸுமே கொஞ்சம் வேகமாக போச்சு. ஆனால் இந்த இடத்துல வேணும்னு திரும்ப செய்யறதுக்கான காரணம் என்ன? இந்த இடத்துல தான் ரெண்டு தரப்பும் மாறி மாறி குறை சொல்லிக்கிறதா குற்றம் சொல்லிக்கிறதா பார்க்குறோம். செந்தில் பாலாஜி ஊர், அதனால் அங்கே நம்ம கெத்து காட்டணும். நாகப்பட்டினத்தில் திருச்சியில் இருந்த மாதிரி கூட்டம் இல்லை, அது பேசு பொருளாயிடுச்சு, இனிமேல் கூட்டம் குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி காரணங்களுக்காக விஜய் தரப்பில் திட்டமிடப்பட்டதாக சொல்கிறாங்க. அது திமுக தரப்பு சொல்லுது. அதே இவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வேணும்னு திட்டமிட்டு இப்படி ஒரு இடத்த கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, நாங்கள் ரெண்டு இடத்த சொல்லி கேட்டோம். எந்த ரெண்டு இடம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து பத்தாயிரம் பேர் கூடுவாங்க, ஒரு லட்சம் சதுரடிக்கு மேலே எங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட இடம் ரெண்டு எது தெரியுமா? முதல் இடம் லைட் ஹவுஸ் ரவுண்டானா. இதுலேயும் சொல்லிக்கிறேன், அஞ்சு இடம் கேட்டோம் அஞ்சு இடம் கேட்டோன்றாங்க. இவங்க கொடுத்த மடல் இருக்குது, கடிதம், அவங்க அனுமதி கேட்டு கொடுத்த மடலில் ரெண்டு இடம் தான் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அஞ்சு இடம்னா அஞ்சு இடம் குறிப்பிட்ட மடலை தவெக தரப்பு தான் வெளியிடணும். இது வரைக்கும் அவங்க எங்கேயும் வெளியிடலை. அல்லது இந்த இடங்கள் தான் கேட்டோம்னா அஃபீஷியலாக எங்கேயாவது வெளியிட்டாங்கன்னா அதுவும் செய்யலை. அப்படி இருக்கும்போது அஞ்சு இடம்னு சொல்கிறது பொய். அதனால் அதை ஒரு பக்கம் வச்சுட்டு ரெண்டு இடம் கேட்டாங்க. கேட்ட இடம் எதுன்னா, முதல்ல லைட் ஹவுஸ் ரவுண்டானா கரூரில் இருக்கிற இடம். அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டான இடத்த பாருங்கள், அது ஒரு வளைவான இடம். அப்போ இந்த பக்கத்தில் இருந்தும் பார்க்கலாம், அந்த பக்கத்தில் இருந்தும் பார்க்கலாம். அதில் முக்கியமாக அந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, அது கரூரோட நுழைவு வாயில் கிட்டத்தட்ட. அதுலேருந்து பக்கத்தில் தான் அந்த ஹைவே இருக்குது, அமராவதி ஆற்று பாலம் இருக்குது. இது இதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் வருது. அது ஒரு வளைவாக இருக்குது. ஒரு பக்கம் நாற்பது அடி ரோடு, இன்னொரு பக்கம் அறுபது அடி ரோடு. ஒரு பக்கம் கொஞ்சம் பெருசு, ஒரு பக்கம் சின்னது, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கொடுத்துருந்தா இது நடந்திருக்குமா நடந்திருக்காதான்னா, அங்கே இருக்கிற அமைவிடத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்த கொடுத்துருந்தா காலையில் இவங்க எப்போலேருந்து வந்தாங்க, கரூருக்குமே எட்டு மணி போலவே வந்துட்டாங்கன்றாங்க. எட்டு மணிலேருந்து மாலையில் இவர் வந்து சேர்ந்தது ஏழு மணி. எட்டுலேருந்து ஏழுங்கிறது பதினோரு மணி நேரம். இவர் முடிச்சுட்டு போகும்போது அங்கே களையிறதுக்கு சேர்த்து ஒரு மணி நேரம் வச்சா பன்னெண்டு மணி நேரம். பன்னெண்டு மணி நேரம் கரூர் உள்ளே நுழையிறதுக்கான மொ முதன்மை சாலையையே நீங்கள் முடக்குனீங்கன்னா மொத்த கரூரும் முடங்கிரும். அதை அதுக்கு ஒரு மாற்று வேற ஒரு பெரிய தடமும் இடமும் கிடையாது. அதனால அந்த இடத்த முதல்ல கொடுக்கலங்கிறாங்க. அப்போ அந்த இடத்த எதுக்கு நீங்கள் திமுகவுக்கு கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்படி கேட்கும்போது திமுகவுக்கு கொடுத்தது அந்த இடத்துலலாம் ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுத்தோங்கிறாங்க. திமுகவுக்கு மட்டும் இல்லை, மற்ற கட்சிகள் கேட்டாலும் ஆர்ப்பாட்டம் போன்ற நிகழ்வுகளுக்கு அங்கே கொடுக்குறோம். ஆர்ப்பாட்டம்ங்கிறது ரெண்டு மணி நேரம் பெரும்பாலும் வருவாங்க, கலைஞ்சு போயிடுவாங்க. இது ரோட் ஷோ மாதிரி நடத்துறதுனால பெரும்பாலும் விஜய் கூட தான் ஆர்ப்பாட்டம் நடத்தினார் சென்னையில். மொத்தமே முப்பத்தஞ்சு நிமிடம் தான். மொத்த நிகழ்வே மூணு மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. அதுக்கே நீங்கள் பேரிகேட்லாம் உடச்சி போட்டு போனதை பார்த்தோம். மீடியனில் இருந்த அந்த கம்பிகளெல்லாம் உடச்சி போட்டு போனதை பார்த்தோம். அப்போ இந்த இடத்துல ரோட் ஷோவுக்கு கொடுக்க முடியாதுன்னா இது மொத மொத தவெகவுக்கு இல்லை, இதே பிரச்சனை Edappadi பழனிசாமியோட ரோட் ஷோக்கு நடக்குது. அவர் வந்து கேட்குறாரு, இதே மாதிரி கேட்கும்போது இங்கே கொடுக்க முடியாதுன்னு அவருக்கு தான் இந்த வேலுசாமிபுரத்தில் கொடுக்குறாங்க மொத. அப்போ அந்த இடத்துல கொடுக்குறாங்க, அந்த இடத்துல சரியாக நடக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, சரி வேலுசாமிபுரத்திலே கொடுப்போன்றது தான் தவெக கொடுத்ததுக்கான காரணமாக காவல்துறை தரப்புலையும் சொல்லப்படுது. டெஸ்டட், அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு ரோட் ஷோ நடத்தி பார்த்தாச்சு, பிரச்சனை இல்லை, வரதுக்கும் போகிறதுக்கும் இடம் இருக்குது, அதனால் சரியாக இருக்கும்னு நடத்துகிறாங்க. இப்போ நான் முதல் இடத்த பற்றி சொல்லிட்டேன், இதுதான் அந்த இடம் கொடுக்காததுக்கான காரணம். ரெண்டாவது ஒரு இடம் கேட்டாங்களே, எங்கே கேட்டாங்க? உழவர் சந்தை. அந்த உழவர் சந்தை காந்தி கிராமம் உழவர் சந்தைன்னு கரூரோட மையப்பகுதியிலே இருக்குது. இது எல்லாமே கிட்டத்தட்ட கரூர் மையப்பகுதி தான். அந்த மையப்பகுதியிலே இருக்குது. அது எவ்வளோ மையப்பகுதினா முதன்மை சாலை. இது இதெல்லாம் இப்போ இன்னைக்கு நேற்று நடந்த இடமா இருக்கட்டும், அல்லது முதல்ல சொன்ன லைட் ஹவுஸ் அந்த ரவுண்டானாவாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து முதன்மை சாலை. இந்த காந்தி கிராம உழவர் சந்தை வந்து உள்ளே இருக்குது, டவுனுக்குள்ளே இருக்குது, சுற்றி வீடுகள், மக்கள் வாழ்விடம் இருக்குது, அப்புறம் பள்ளிகள், இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல கொடுத்தா இதை விட ரொம்ப ரொம்ப குறுகலான சாலைகள் வழியாக தான் அந்த இடத்துக்கு போகணும். போனாலும் அது ஒன்றும் பெரிய திடல்லாம் கிடையாது. திடல்னு பேரை வச்சுட்டு அது பெருசுன்னு நினச்சிடாதீங்க. அதிக அளவு ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் தான் கொள்ளளவாங்க. அப்படி இருக்கிற ஒரு திடலில் நீங்கள் எப்படி ஒரு பெரிய கூட்டத்தை வச்சு நடத்த முடியும்? அதிகளவு அது வந்து நீங்கள் என்ன தான் அழுத்தி பிடிச்சாலும் அஞ்சாயிரம் பேர் தாங்க, அதுக்கு மேலே தாங்காது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து போகிற வழி எல்லாமே சின்ன சின்ன சாலைகள். இவ்வளவு பெரிய பஸ்ஸு மொதல் அது உள்ளே வந்துச்சுன்னா எப்படி எப்படி வர முடியும், எப்படி போக முடியும்?
இதை விட ஒரு பெரிய சம்பவமோ அசம்பாவிதமோ அங்கே நடந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது அங்கே கொடுத்துருந்தா. அதனால் அந்த இடம் கொடுக்காதது சரிதான். இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் ஏற்கனவே நடந்தது, இப்போ தான் நடந்துச்சு. அதாவது இவங்க அனுமதி கேட்கறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் Edappadi வந்து ரோட் ஷோ நடத்திட்டு போகிறார். அதனால் என்ன பண்ணுறாங்க, சரி அங்கே தான் நடத்தி சரியாகவும் வந்திருக்கு, அதனால் கொடுப்போன்னு கொடுக்குறாங்க. அது எந்த இடம்னா அதுதான் மூன்றாவதாக காவல்துறை சொல்லி அதுக்கு பிறகு தவெக ஏற்றுக்கொண்டு அவர்கள் அவர்களும் அறிவித்து ஒரு லெட்டர் பேடு விட்டுருக்கிறாங்க. அந்த இடம் தான் இந்த வேலுச்சாமிபுரம். இந்த வேலுச்சாமிபுரம் எங்கே இருக்குன்னா, நான் சொன்ன அந்த ரவுண்டானா, அது வழியாக நீங்கள் உள்ளே வரீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா, அங்கேருந்து உள்ளே நேராக வந்தால் கொஞ்சம் தூரம் வந்த பிறகு அந்த கரூர் பைபாஸ் ரெண்டாக பிரியுது. எங்கே போகுதுன்னா, ஒன்று ஈரோடுக்கு போகுது, கரூர் ஈரோடு ரோடு அது. அதே மாதிரி இன்னொன்று கரூர் கோவை ரோடு. இப்படி பிரியுது ஒரு வி. அந்த பிரியறதுல, அந்த வியாக பிரியறதுல ஈரோடுக்கு போகிற சாலைக்குள்ளே வர்றது தான், வந்தால் தான் கொஞ்சம் தூரத்தில் வலதுபுறத்தில் அந்த வேலுசாமிபுரம் அந்த இடம் தான் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு சாலை எவ்வளோ பெருசு, இதில் கொடுத்தது சரியா அப்படின்னு பார்த்தா, இது ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது அறுபது அடி ரோடு. அதாவது அந்த இதில் லைட் ஹவுஸ் ரவுண்டானால ஒரு பக்கம் தான் அறுபது அடி, இன்னொரு பக்கம் நாற்பது அடி ரோடு. அப்படி பார்க்கும்போது இந்த பக்கம் ரெண்டு சாலையுமே அறுபது அடி சாலை தான். அப்போ ரெண்டுமே ஓரளவுக்கு விரிந்த சாலை தான். இது ஏதோ முட்டு சந்தனெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சவுக்கு சங்கர் இன்னைக்கு வீடியோ போட்டு இதே பொய்யை பேசியிருக்கான். இந்த மாதிரி பொய்யை நம்பாதீங்க. ரொம்ப எளிமையாக நீங்கள் போயிட்டு கூகுளில் வேலுசாமிபுரம்னு போடுங்க, உங்களுக்கு மேப்பில் சரியாக வேலுசாமிபுரம் எங்கன்னு காமிச்சிரும். அந்த சாலையை காட்டு, அந்த சாலை முட்டு சந்தான்னு நீங்களே பாருங்கள். நேற்று நடந்தது அது முட்டு சந்து இல்லை, இப்படி வந்து வீயாக பிரியுது, பிரிஞ்சு அப்படியே போகுது. இது ஏன் இது இன்னும் சரின்னா, இப்போ இந்த ஈரோடு போகிற சாலையை முடக்கிடுவாங்க, முழுசாக முடக்கிடுறாங்க தான். இப்போ இதை முடக்கிட்டாங்கன்னா அப்போது அந்த சாலையை மொத்தமாக முடங்கிருமே, அதுக்கப்புறம் ஈரோடுக்கு போகிறது கரூர்லேருந்து அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த கோவை சாலையில் கொஞ்சம் தூரம் போயிட்டு வலது திரும்பி இந்த சாலையில், அதாவது இந்த நிகழ்வு நடத்துகிற இடம் வேலுசாமிபுரத்தை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதனால் அதுக்கு ஒரு சுற்று மாற்று பாதையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது சரியான இடம். சரியான இடத்தை தாண்டி கரூரில் இருக்கிறதுலையே பெரிய சாலை, பெரிய இடம் இதுதான். இதை விட பெருசாக வேறு இடம் எங்கேயுமே இல்லைங்கிறது தான் உண்மை. ஐந்து இடம் கேட்டோம் கொடுக்கலங்கிறாங்க. ஏதாவது கரூர் டவுனுக்குள்ளே இந்த மாதிரி இன்னொரு ஒரு இடம் இதை விட பெருசாக இருந்து கேட்டாங்கன்னா தவெக தரப்பில் தான் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். இதை கொடுக்காம சும்மாவே குற்றச்சாட்டு வைக்கிறதுங்கிறது இது எப்படி ஒரு சரியான நிலைப்பாடாக இருக்கும்னு நமக்கு தெரியல. திமுக என்ன செய்யுது, இடத்த கொடுத்துட்டாங்க, ஏற்பாடு நீங்கள் தான் செஞ்சுக்கணும், செஞ்சுக்கிறீங்க, அதுக்கு தேவையான காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும், கொடுத்துருக்குறாங்க. அது பத்தலை இன்னும் அதிகப்படுத்திருக்குன்னா அதெல்லாம் தவெக தரப்பில் கேட்டிருக்கலாம், இந்த இந்த வசதிகள் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். உள்ளே வந்தால் வெளியவே போக முடியாத இடம்லாம் கிடையாது, ரெண்டு பக்கமும் அதுக்கு வழி இருக்குது. அந்த பக்கமும் விரிஞ்சு போயிருந்தாங்கன்னா போயிருக்க முடியும். இந்த பக்கம் நான் சொன்ன அந்த வி தொடங்குற இடத்துக்கு வந்திருந்தாங்கன்னா கூட கோவை சாலை வழியாவோ அல்லது அந்த பைபாஸுக்கே கூட திரும்ப அந்த டவுனுக்குள்ளே போயிருக்க முடியும். இது ரெண்டுக்குமே வழி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இதை வந்து எங்களுக்கு முட்டு சந்தில் கொடுத்துட்டாங்க, சின்ன இடத்துல கொடுத்துட்டாங்க, குறுகலான இடத்துல கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அப்போ கரூருக்கே வரக்கூடாது. இல்லைன்னா பைபாஸ் இருக்குல்ல, அதாவது ஹைவே இருக்குல்ல, உங்களுக்கு ஹைவே தான், அதைத்தான் முடக்கி மொத்தமாக கொடுக்கணும். ஹைவேவை முடக்குனா என்ன ஆகும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஹைவேவெல்லாம் முடக்க மாட்டாங்க, அது நேஷ்னல் ஹைவே, முடக்க மாட்டாங்க. அதுக்கு தான் இங்கே கொடுக்குறாங்க. இது சரியாக வராதுன்னா சரியாக வராது, இந்தந்த காரணங்களுக்காகன்னு சரியாக அப்போவே கேட்டு மாற்றிருக்கணும். இவங்க சொல்கிற ரெண்டு இடம் இதை விட சரியான இடம் அப்படின்னா அப்படி இல்லைங்கிறது தான் நமக்கு தெரிகிற செய்திகளும் கூட. நான் இதை நான் மட்டும் பார்த்துட்டு சொல்லலை, அங்கே களத்தில் இருக்கிற ஊடகவியலாளர்கள், நம்ம தம்பிகள் எல்லாரையும் கேட்டுட்டு உறுதி செஞ்சுட்டு தான் நானும் இந்த செய்தியை பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது ஒரு செய்தியை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இங்கே விஜய் ஏங்க பார்க்கல? நம்ம இது நியாயமான கேள்வி. இவ்வளவு நடந்திருக்கு, அங்கேருந்து விஜய் கிளம்புறாரு, அப்போ விஜய் ஏன் பார்க்கல அப்படின்னா, விஜய் வந்து பார்க்கணும்னு நினச்சாரு, விரும்பினாரு, கேட்டார், காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நானும் விசாரித்தேன். இதுக்கு ஒரு முன்கதையும் சொல்லி ஆகும். இது நடந்தது என்ன நடந்துச்சு, எப்போ நடந்துச்சுன்னா, மொதல் நேரத்தை பேசினால அதுதான் இதுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதோட இதை தொட்டு பார்க்கும்போது விஜய் ஏழு பத்துலேருந்து ஏழே கால்குள்ளே தான் அங்கே உள்ளே வர்றார். ஆனால் இங்கே இந்த மிதிப்பட்டு இந்த சிக்கல்லாம் கிட்டத்தட்ட அஞ்சே முக்காக்கே ஒரு அம்மா, ஒரு முதியவங்க, ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க கிட்டத்தட்ட அவங்க இறக்கும் நிலைக்கு போயிட்டதா சொல்கிறாங்க. அப்போவே நடந்திருக்காது. அதுக்கு பிறகு அப்போவே ரொம்ப கூட்ட நெரிசல் வந்துருச்சு. ஆறரை ஆறே முக்காக்குள்ளேயே அந்த முதல் ஆட்டோக்காரர் ஒருத்தர் சிக்கல் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் அப்போவே நடந்துருச்சு. கிட்டத்தட்ட கொஞ்சம் இந்த தள்ளு முள்ளு இதெல்லாம் வந்து ஆறரை மணிக்கே நடந்துருச்சு. விஜய் வரதுக்கு முன்னாடியே இது நடந்து கொஞ்சம் பேர் மிதிப்பட்டு இதெல்லாமும் நடந்துட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக அவங்க காட்டுறாங்களா நிறைய அந்த ஒரு காவாய் இருக்குது, ஒரு டிச் இருக்குன்னு காட்டுறாங்க. அந்த காவாயில் விழுந்துடுறாங்க. அங்கே விழுந்து அதுலேயும் ஏறி மிதிச்செல்லாம் போகிற நிலை ஏற்பட்டது. விழுறாங்க, ஒருத்தர் விழுந்து மேலே இன்னொருத்தர், மேலே இன்னொருத்தர் விழும்போது அவங்களால எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போக அப்படியே மாட்டிடுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. பிள்ளைகள், குழந்தைகள் இந்த மாதிரி செத்தது தான் சொல்கிறாங்க பெரும்பாலும். இது அதுக்கப்புறம் அந்த ஜென்ரேட்டர் இடம் இதெல்லாம் தான் நடந்திருக்கு. அப்போ இந்த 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 நிகழ்வெல்லாம் வந்து விஜய் வரதுக்கு முன்னாடியே நடந்துருது. அதனால தான் விஜய் உள்ளே வரும்போதே அவ்வளவு நெரிசல். நான் ஏற்கனவே காமிச்சேன், புசி ஆனந்தோட கார் வருது, வரும்போது அதுக்கு இடம் ஏற்படுத்தணும் தான் தடியடி நடத்துகிறாங்க. தடியடி நடத்தும் போது பின்னாடி அந்த ஜென்ரேட்டர் இடத்த அடித்து உடச்சிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. அது அந்த நேரத்தில் நடக்குது. விஜய் வெளியே வந்து பேச தொடங்குறதுக்கு முன்னாடியே அங்கேயும் நடந்துருது. இதெல்லாம் நடந்ததுனால தான் விஜயால் தொடர்ச்சியாக பேச முடியல. பேச தொடங்குறாரு, அப்போவே வந்து அங்கே சிக்கல் வருது, மக்கள் ஓலங்கள் கேட்குது, அதனால் பேச்சை நிறுத்துறாங்க. அப்போவாவது சுதாரிச்சிருந்தா, இது வந்து களத்தில் இருக்கிற ஊடகவியலாளர்கள்லாம் சொல்கிறதே தான், அப்போவாவது சுதாரித்து என்ன நடக்குதுன்னு முத பாருங்க, பிறகு பேசிக்கலாம் அப்படின்னு விஜய் தரப்பில் முடிவு பண்ணியிருக்கலாம்.
அல்லது காவல்துறைக்கு இந்த செய்தி தெரிஞ்சிருந்து தெரி தெரிஞ்சிருக்கு, அங்கே சிலர் இருந்திருக்கிறாங்க, அதனால் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே தான் ஆம்புலன்ஸ்லாம் வர வைக்கப்படுது. வர வைக்கப்படும் போது அது தெரிஞ்ச இவங்களாவது விஜய் தரப்புக்கு போய் அழுத்தத்தை கொடுத்து நீங்கள் வெறும் கை காமிச்சிட்டு கிளம்பிருங்க, நிலைமை சரியில்லைன்னு சொல்லியிருந்தா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பேரை காப்பாற்றிருக்கலாம். அந்த நேரத்திலே விஜய் உடனே கிளம்பியிருந்தா கூட காப்பாற்றிருக்கலாம். என்ன ஆச்சுன்னா, அவர் அதுக்கு பிறகும் அங்கே நின்று பேசுகிறாரு. அவர் மொத்தமாக அந்த பேசுனது வந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் சொல்கிறாங்க. அதில் அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாட அப்படியே கூட்டம் மொத்தம் அந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு அவரை கிட்ட நெருங்கி வர இது யாருக்குமே தெரியாமல் இது நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி மிதிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி தான் இன்னும் அதிகமாக இருக்குது. முதலையே விஜய் முதல் முறை தடைபடும் போதே நிறுத்திட்டு போயிருந்தால், அல்லது காவல்துறை தரப்பில் இதோட நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் நிறுத்திட்டு அனுப்பியிருந்தால், இந்த இடத்துல தான் விஜய் தரப்பில் தவெக தரப்புலையும் அது பிழை நடந்திருக்கு. என்ன நடக்குதுன்றதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து செயல் செய்வோம், இல்லை பேசுகிறத தொடருவோம், இல்லை வேணாம் நிறுத்திட்டு போவோங்கிற முடிவை அவங்களும் எடுக்கல, காவல்துறையும் வந்து நிறுத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு அழுத்தமும் கொடுக்கல. இது ஒரு நிர்வாக தோல்வி, இது வந்து அனுபவமின்மை, இது ரெண்டுமே அங்கே வெளிப்பட்டிருக்குன்னு தான் நம்ம பார்க்குறோம். இது நடந்ததுனால தான் இவ்வளவு பேர் இறக்குறாங்க. இப்போ இது நடந்துருச்சு. நடந்த உடனே கடைசியில் அங்கேருந்து அவர் பேசி முடிச்சுட்டு கிளம்புறாரு. கிளம்புன பிறகு எங்கேயோ போய் நின்னாராம், அங்கேருந்து கேட்டாராம். கூட சில செய்தியாளர்கள்ன்ற பேர்லேயே ட்விட்டரில் உட்காந்துட்டு சிலர் இப்படி எழுதி மிஸ்இன்ஃபர்மேஷன் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க, தப்பு தப்பாக செய்திகளை. சரி, இப்படி சொல்கிறாங்களே, இது உண்மையா? விஜய் எங்கேயோ காத்துக்கிட்டு இருந்துட்டு காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டாரா வந்து மருத்துவமனையில் பார்க்கறதுக்குன்னு கேட்டால் அந்த மாதிரி எந்த செய்தியும் இல்லை. சொல்லப்படுற செய்தி ஒன்றே ஒன்று தான், ஜான் ஆரோக்கியசாமி தான் இது மொத்தத்துக்கும் டைரக்ஷன் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த ஜான் ஆரோக்கியசாமி இவங்களை விஜய் மற்றும் இவங்களை ஜான் ஆரோக்கியசாமி சென்னையிலே இருந்ததாக தான் சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா இவங்களுக்கெல்லாம் தொடர்பு கொண்டு செக்யூர் ஹிம், அவரை மொத சென்னைக்கு ஃப்ளைட் ஏற்றி விடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு you all secure yourself, நீங்கள் எல்லாரும் உங்களை பத்திரப்படுத்திக்கோங்க அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காராம். இனிமேல் இதை அரசு பார்த்துக்கும், இதில் நம்ம தலையிட வேணாம், மொதல் நீங்கள் அவங்கவுங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கோங்கன்னு அவர் சொன்னதுனால உடனடியாக விஜய் அங்கேருந்து அப்புறப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து ஃப்ளைட் ஏற்றிருக்கிறாங்க. இதில் எந்த இடத்துல அவர் வந்து அனுமதி கேட்டார், காத்துட்டு இருந்தாருன்னு இந்த ஊடகவியலாளர்ன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறவங்களாம் பேசுகிறாங்கன்றத நமக்கு தெரியவே இல்லை. அந்த மாதிரி எந்த செய்தியும் இல்லை, காவல்துறை தரப்புலையும் எந்த செய்தியும் இல்லை, அரசு தரப்புலையும் எந்த செய்தியும் இல்லை, யார் தரப்புலையுமே இல்லை. அப்போ இது ஒரு பொய். எதுக்கு கிளப்பி விடுறாங்க? ஏன் இந்த பொய் யாருக்கு உதவ போகுது? என்ன இருந்தாலும் அந்த இடத்துல நடந்திருக்கு, அந்த இடத்துல இருந்திருக்கணும். நான் ஏற்கனவே முன்னாடி காணொலியில் பேசினது போல் விஜயே அங்கே இருந்திருக்கணும். சரி, அவர் இருந்தால் இன்னும் கூட்டம் வந்துடும், இன்னும் வேற மாதிரி அங்கே திரும்ப மருத்துவமனையில் இன்னொரு ஒரு சிக்கல் வந்துடும் அப்படின்னு நினச்சா சரி.
விஜய் திருச்சிக்கு போகிறது சரி, திருச்சியிலேருந்து கூட திருச்சியோ நாமக்கல்லோ பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் இருந்துட்டு அங்கேருந்து இந்த முக்கிய நிர்வாகிகளை களத்துக்கு அனுப்பியிருந்தா செந்தில் பாலாஜி அல்லது திமுக தரப்பு செய்கிற அரசியலை எதிர்கொள்றதுக்கும் மக்களுக்கு எங்களால் ஏதோ ஒரு வகையில் துயர் நடந்துருச்சு, அந்த துயரில் மக்களோடு நாங்கள் நிற்கிறோம்னு காட்டுவதற்காவது தவெகவுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கும். வாய்ப்பெல்லாம் தாண்டி இது ரொம்ப அடிப்படை மனித மாண்பு நேயம்தான். அது கூட இல்லாதவங்க எதுக்கு அரசியலுக்கு வராங்கன்னு தான் நமக்கு தெரியல. அப்படி என்ன செஞ்சிட போகிறாங்க மக்கள்? ஒன்றும் அது மக்கள் கோபம் இருக்கும், கொஞ்சம் திட்டுவாங்க, அவ்வளோதான். உங்களுக்காக தானே வந்து நிற்கிறோம், உங்களுக்காக தானே வந்தோம் அப்படின்னா புரிஞ்சுக்க போகிறாங்க. அப்படின்னா அடித்து உடச்சி தூக்கி எறிஞ்சிருவாங்களா என்ன? இது வரைக்கும் எத்தனை இடத்துல அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க மக்கள்? இந்த மாதிரி அடிப்படையே இல்லாமல் அதுக்கு ஒரு பொய் கதையை கட்டி நாங்கள் கேட்டோம் அனுமதி கொடுக்கலங்கிறதெல்லாம் வந்து முற்றிலும் சரி. அனுமதி கொடுக்கல, அனுமதி கொடுக்கலங்கிறத போய் ஃப்ளைட் ஏற போகிறார்ல, அப்போ செய்தியாளர்கள் வராங்களே, நான் மக்களை சந்திக்க விரும்பினாங்க, இந்த அரசு என்னை அனுமதிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல அந்த இடத்துல. அப்போ தானே திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணதா ஆகும். அதை ஏன் செய்யலை விஜய்? அதையும் செய்யலை, கிளம்பி போயிட்டாரு. சென்னைக்கு போய் பனையூர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து தான் முதல் ட்வீட்டே வருது. ஏன் வழியிலலாம் போட்டிருக்கவே முடியாதா? அவர் கேட்டு காத்துட்டு இருந்தார்ல, அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு துயரம் நடந்துருச்சு, இது எதிர்பாராதது, இதுக்கு நாங்கள் வருந்துகிறோம், இனிமேல் இதை மாதிரி நடக்காமல் பார்த்து கொள்ள எங்கள் தரப்பில் இயன்ற அனைத்தையும் செய்வோம் அப்படின்னு தற்போது மக்களுடன் நாங்கள் நிற்கிறோம், ஆறுதலை பகிர்கிறோம் அப்படின்னு வந்து நின்று இருக்கலாம்ல. ஒரு ட்வீட் அப்பவே போட்டிருக்கலாம்ல, காத்துக்கிட்டு இருந்த டைமில் போட்டிருக்கலாமே. இது ஒன்றும் பெரிய செய்தி இல்லையே. அது கூட ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி அவர் டைப் பண்ணி அவர் ஃபைனல் பண்ணாதான் நீங்கள் போடுவீங்களா? அப்போ இது என்ன கட்சியா இல்லை என்னன்ற கேள்வி எல்லாருக்கும் வரும் தானே. இதில் இந்த கட்சியை குறை சொல்லணும், விஜயை குறை சொல்லணும்னு இல்லை, அடிப்படையில் அடிப்படை மனித நேயம், மனித மாண்பு இந்த இடத்துல எங்கே இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். திமுக தரப்பில் பிழை பிழை தான், இந்த மாதிரி கேவலமான பல செயல்பாடுகளை செஞ்சாங்க தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் களத்தில் இருந்திருக்கணும்ல. களத்தை விட்டுட்டு நீங்கள் ஓடிட்டீங்கன்னா எப்படி மக்கள் உங்களை நம்புவாங்க? நம்புறதுக்கான என்ன கூறுகள் உங்ககிட்ட என்ன? What is the promise with you? நீங்கள் எதுவுமே மக்களுக்கு தரலையே அதில் உங்களை நம்புறதுக்கு. அப்போ இந்த இடத்துல நிர்வாக தோல்வி இருக்கானா? இருக்குது. அதை விட அதிகமாக இதை ஒழுங்கமைக்க தவறுன அல்லது அடிப்படையில் இதை எப்படி கையாளணும் தெரியாத அனுபவமின்மை, தாவேக்காக்காரர்களின் அனுபவமின்மை தான் முதன்மையாக நிற்குது.